எல்லோரும் பரபரவென்று இருந்தார்கள். 70 வயதை நெருங்கும் ஜெகநாதன் ஒரு ஓரமாக அமர்ந்திருந்தார். அவரது இளைய மகன் இனியன் குடும்பத்தினர் மூத்த மகன் மூர்த்தியின் வீட்டுக்கு வந்திருந்தனர். கிளம்புங்க கிளம்புங்க என்று அவரது மூத்த மகன் மூர்த்தி அவசரப்படுத்தி கொண்டிருந்தான். எல்லோரும் எங்கப்பா கிளம்புறீங்க என்று ஆர்வமுடன் கேட்டார் ஜெகநாதன். ஆமா, முதல்ல இந்த பெருசுக்கு சொல்லுங்க, இல்லைனா அதோட தலை வெடிச்சிரும் என்று 15 வயது பேரன் தாழ்ந்த குரலில் சொன்னாலும் தெளிவாக ஜெகநாதனின் காதில் விழுந்தது. எல்லோரும் மலப்புழம் டேம் போகிறோம்ப்பா, நாளைக்கு வந்துடுவோம். அது வரைக்கும் உனக்கு வேணுங்கிறதெல்லாம் செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கோம், நேர நேரத்துக்கு எடுத்து சாப்பிட்டுக்கோ என்றான் இளைய மகன். எல்லோரும் கிளம்பி விட்டார்கள். இப்போதெல்லாம் இப்படித்தான் அவரை எல்லாருமே புறக்கணிக்கிறார்கள். 20 வருடங்களுக்கு முன் வட இந்தியா டூர் போன போது ஜெகநாதனுக்கு நினைவில் வந்தது. இரு மகன்களும் பள்ளியிலும் கல்லூரியிலும் படித்து கொண்டிருந்த காலம் அது. இருவருக்கும் விடுமுறை சமயம் பார்த்து குழந்தைகளுக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது என்று முன்கூட்டியே ரயில், தங்குமிடம் என்று எல்லாவற்றிற்கும் முன்பதிவு செய்து அப்போது உயிரோடு இருந்த மனைவி அலமேலுடன் சந்தோஷமாய் போய் வந்த காலம் அது. தான் கண்டுகளித்ததை விட தன் குழந்தைகள் கண்டுகளித்த சந்தோஷத்தையே அவர் கண்டுகளித்தார். குழந்தைகளின் குதூகலமே அவரது குதூகலமாய் இருந்தது. இரு குழந்தைகள் என் இரு கண்கள் என்று எப்போதும் எல்லோரிடமும் ஆனந்தமாய் சொல்லிக் கொண்டிருப்பார். குடும்பமே அவரது உயிராய் இருந்தது. ஆனால் இப்போது இவரை விட்டு விட்டு அனைவரும் ஜாலியாக கிளம்பிவிட்டார்கள். இப்படி நான் புறக்கணிக்கப்படுவதை அவரால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. இப்படித்தான் 2-3 மாதங்களுக்கு முன்னால் மீன் குழம்பு வைத்திருந்தார்கள். ஜெகநாதனுக்கு மீன் குழம்பு என்றால் உயிர். பசி வேறு ஒரு பிடி பிடித்து விட்டார். ஆனால் பாழாய் போன அந்த வஜ்ர மீனில் என்ன கோளாறோ தெரியவில்லை. சாப்பிட்ட 5 நிமிடத்திற்குள் வயிற்றுக்குள் சென்றதெல்லாம் நான் நீ என்று போட்டி போட்டுக்கொண்டு கொடகொடவென்று வாந்தியாய் வெளியே வந்து விழுந்துவிட்டன. எதிர்பாராமல் எடுத்த வாந்தி வீடெல்லாம் சிதறி நாரடித்து விட்டது. எல்லோரும் மூக்கை பிடித்து கொண்டு ஜெகநாதன் மேல் எரிந்து விழுந்தார்கள். வயசான காலத்தில் சாப்பிட்றதுல ஒரு கண்ட்ரோல் வேண்டாமா? அப்படி அந்த மீன் கிரகத்தை திங்கலைன்னா என்ன என்றான் மூத்த மகன். இப்போ நாங்கள் எல்லாம் எப்படி சாப்பிட்றது என்று பேத்தி ஒரு பக்கம் கத்தினாள். கடைசியாக ஒரு வழியாக வேலைக்காரியை வைத்து துடைத்தெடுத்து செண்டு போட்டு சரி செய்தார்கள். வேலைக்காரி கூட முணுமுணுத்து கொண்டேதான் செய்தாள். ஜெகநாதனின் மனம் ஒரு 30 வருடம் பின்னோக்கி சென்றது. அப்போது அவருடைய மனைவி அலமேலு இருந்தாள்.
கெளுத்தி மீன் வாங்கி வந்து வாஞ்சையாய் குழந்தைகளுக்கு செய்து கொடுக்கச் சொன்னார். தானே தன் கைகளால் பார்த்து பார்த்து ஒவ்வொரு முள்ளாக எடுத்து எடுத்து சின்னவன் இனியனுக்கும் பெரியவன் மூர்த்திக்கும் ஊட்டிவிட்டார். குழந்தைகள் சப்பு கொட்டி கொண்டு சாப்பிடுவதை பார்த்து ஆனந்த பரவசம் அடைந்தார். அப்பொழுது ஒரு மீன் முள் பெரியவனின் தொண்டைக்குள் வசமாக மாட்டிக்கொண்டது. குழந்தை துடித்து போய் விட்டான். அதை பார்த்து ஜெகநாதன் அழுதே விட்டார். உடனடியாக மருத்துவரை நாடி சரி செய்வதற்குள் அவருக்கு உயிர் போய் உயிர் வந்தது. அதன் தொடர்ச்சியாய் அவனுக்கு ஏற்பட்ட மெல்லிய ஜுரத்தை சகிக்காமல் இரவு முழுவதும் அவனை மார்மேல் போட்டுக்கொண்டு தான் தூங்காமல் அவனை பார்த்து கொண்டார். ஆனால் இன்று அந்த மகன் கேட்கிறான், அப்படி அந்த மீன் கிரகத்தை திங்கலைனா என்ன என்று. இவ்வளவு ஏன், போன வாரம் ஜெகநாதனின் தங்கையின் மகள் திருமணம் நடந்தது. தாய்மாமன் என்கிற முறையில் இவரைத்தான் அவரது தங்கை எல்லாவற்றிற்கும் முன் நிறுத்தியிருக்க வேண்டும். ஆனால் ஒப்புக்கு இவரை மணவரையின் முன்னால் ஒரு நாற்காலி போட்டு பெருசுகளோடு பெருசாக உட்கார வைத்ததோடு சரி. சிற்சில சடங்குகளையெல்லாம் சரிவர செய்யவே இல்லை. இவர் அதை சுட்டிக்காட்ட எத்தனித்த போதெல்லாம் அவரது தங்கை குறுக்கிட்டு, இருக்கட்டும்னா பார்த்துக்கலாம் என்பாள். அல்லது காலம் ரொம்ப மாறிடுச்சு, இதையெல்லாம் கண்டுக்காத என்பாள். ஒரு கட்டத்தில் திடீரென்று அவரது தங்கையின் மகன், அட தொண தொணங்காத மாமா, வந்தமா உன் வயசுக்கு வாழ்த்தனமா இருந்துட்டு போ, கிருஷ்ணாராமான்னு இருக்க வேண்டிய காலத்தில் அமைதியாக இருந்துட்டு போகாமல் எதுக்கு எல்லாத்துலேயும் மூக்க நுழைக்கிற என்று அவரை அடக்கிவிட்டு போனான். இந்த பயலுக்கு நான் எவ்வளவு செய்திருப்பேன். இவன் டைப்ரைட்டிங் டைரக்ட் ஹையர் எக்ஸாமுக்காக சொலை சொலையாய் பணத்தை எண்ணி கொடுத்து அனுப்பி வச்சது நான் தான். இந்த படவா பய என்ன திமிரா இருந்தா இன்னைக்கு என்கிட்டே வந்து என்ன அடக்கிட்டு போவான் என்று ஜெகநாதன் பொரிந்து தள்ளினார். ஆனால் அதை செவி மடுத்து கேட்கத்தான் அங்கு ஆள் இல்லை. அன்று ஞாயிற்றுக்கிழமை. ஜெகநாதனின் நண்பர் நஞ்சுண்டன் வந்திருந்தார். குசல விசாரிப்புகள் முடிந்து இருவரும் தனியாக வீட்டருகில் இருந்த ஒரு பூங்காவிற்குள் நுழைந்தார்கள். அவரிடம் தன்னுடைய குறைகளையெல்லாம் கொட்டி தீர்த்தார் ஜெகநாதன். எல்லாவற்றையும் பொறுமையாக கேட்டுக்கொண்ட நண்பர் தொடர்ந்து மௌனம் சாதித்தார். ஜெகநாதனுக்கு கோபம் வந்தது. ஏண்டா இவ்வளவு சொல்லுறேன், ஒன்றுமே பேசாமல் அமைதியாக இருக்கியே, நீயும் இந்த கிழவனை புறக்கணிக்கிறையா என்று கேட்டார். அடே ஜெகநாதா, உனக்கு மட்டும்தான் இந்த மாதிரின்னு நினைக்கிறியா? வயசான எல்லாத்துக்கும் இந்த புறக்கணிப்புகள் ஜகஜந்தாண்டா.
ஏன் நானும் கூட இந்த மாதிரி புறக்கணிப்புகளை தினமும் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கேன் என்றார் நஞ்சுண்டான். அப்போது வயசான எல்லாருமே இப்படி புறக்கணிப்புகளை சகிச்சுக்கிட்டு தான் வாழணுமா? சாகும்போது கூட நிம்மதியாக மன நிறைவோடு சாகக்கூடாதா? ஆதங்கமாய் கேட்டார் ஜெகநாதன். டேய் ஜெகநாதா, சாகும்போது நிம்மதியாக மன நிறைவோடு சாகணும் அப்படிங்கிறதுக்காக தான் கடவுள் வயசானவங்களுக்கு வயசான காலத்தில் சில புறக்கணிப்புகளை கொடுக்கிறார் என்று நஞ்சுண்டன் சொல்ல, என்னடா பெரிய தத்துவ ஞானி மாதிரி பேசுகிற, நீ சொல்கிறது ஒன்றுமே புரியலை என்று சொன்னார். சரி, நீ சாகும்போது நிம்மதியாகவும் மனநிறைவோடும் தானே சாக விரும்புகிறாய் என்று கேட்டார் நஞ்சுண்டன். நிச்சயமா, அதில் என்ன சந்தேகம் என்று பதில் சொன்னார் ஜெகநாதன். சரி, மனநிறைவோடும் நிம்மதியோடும் சாவை சந்திக்க இப்போ இந்த நிமிஷம் நீ தயாரா என்று கேட்டவுடனே ஜெகநாதன் யோசித்தார். நன்றாக யோசி. பிறந்தது முதல் அம்மா அப்பா உடன் பிறந்தோர் மேல் பாசம். 15 வயது முதல் நண்பர்களின் நட்பு சேர்ந்து கொள்கிறது. 30 வயது மேல் முதல் மனைவி குழந்தைகள் மீது காதல், அன்பு, ஆசை, பாசம் தொடர்கிறது. 60 வயதுக்கு மேல் பேரன் பேத்திகள் நம் உயிராகி விடுகின்றனர். இத்தனை உறவுகளை துறந்து, ஆசாபாசங்களை துறந்து மனநிறைவோடும் நிம்மதியோடும் சாவை சந்திக்க இப்போது நீ தயாரா என்று மறுபடியும் கேட்க, மேலும் ஜெகநாதன் யோசித்தார். இப்போது உன்னால் முடியாது ஜெகநாதா. சாவு என்பதை நாம் சந்திக்கும் போது அதை நிம்மதியாக சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் நம் மனதிற்கு வந்தால்தான் அது சாத்தியம். அப்படி மகிழ்ச்சியாக மரணத்தை வரவேற்கும் பக்குவத்தை நாம் எப்படி அடைவது? ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல் நாம் உண்டு நம் வேலை உண்டுன்னு இருக்கணும். பற்று பாசத்தை விட்டொழிச்சிடணும். முடியலைன்னா அட்லீஸ்ட் குறைச்சிக்கிறணும். தாமரை இலை தண்ணீரை ஒட்டியும் ஒட்டாமலும் இருக்கணும் என்று சொன்னார் நஞ்சுண்டன். அப்படி பற்று பாசங்களை குறைச்சிக்க விட்டொழிக்க என்னதான் வழி என்று ஜெகநாதன் கேட்க, ரொம்ப சிம்பிள். நீ பற்று பாசமும் வைத்திருக்க உறவுகள் பொருட்களை புறக்கணிக்க ஆரம்பிக்கணும் நீ என்று நஞ்சுண்டன் சொன்னார். இல்லை நஞ்சுண்டா, என் பேரன் பேத்திகளை, மகன்களை, மருமகள்களை, உறவுகளை புறக்கணிப்பு என்பது அவ்வளவு எளிதானது அல்ல என்று ஜெகநாதன் சொல்ல, சரி, உன்னால் அவர்களை புறக்கணிக்க முடியாது, போகட்டும். அதே சமயம் அவர்கள் உன்னை புறக்கணிப்பதில் உனக்கு ஏதாவது ஆட்சேபனை உண்டா என்று கேட்டார் நஞ்சுண்டன். ஜெகநாதனின் முகத்தில் ஒரு மின்னல் கீற்று தோன்றி மறைந்தது. ஆம் ஜெகநாதா, நீ அவர்களை புறக்கணித்து பற்று பாசங்களை குறைத்து கொள்வது என்பதை விட அவர்கள் உன்னை புறக்கணிப்பது என்பது உனக்கு இன்னும் சாதகமான விஷயம் அல்லவா? நீ புறக்கணிப்பதால் ஏற்படும் குற்ற உணர்ச்சியிலிருந்தும் உன்னை நீ விடுவித்துக் கொள்ளலாம் அல்லவா என்றார் நஞ்சுண்டன்.
உண்மையை சொல்லணும்னா பற்று பாசங்களை விட்டொழித்து நிம்மதியான கடைசி காலம் என்னும் கதவினுள் நுழைவதற்கான ஒரு சாவிதான் இந்த புறக்கணிப்பு தொடர்ந்து சொன்னார் நஞ்சுண்டன். ஜெகநாதனுக்கு ஏதோ புரிவது போல் இருந்தது. எப்படி குழந்தைகளின் நலனுக்கு சில சமயம் கண்டிப்பு என்பது தேவைப்படுகிறதோ அதுபோல வயதானவர்களின் நலனுக்கும் சில சமயம் புறக்கணிப்பு என்பது தேவைப்படுகிறது. இத்தகைய புறக்கணிப்புகள் என்பது வயசான காலத்தில் மனிதர்களுக்கு கடவுளாக பார்த்து வழங்கியிருக்கும் வரம். நம் பிடிப்புகளை கொஞ்சம் கொஞ்சமாக தளர்த்தி கொள்ள இத்தகைய புறக்கணிப்புகள் ஆண்டவனால் அளிக்கப்பட்ட அருள் என்று சொன்னார் நஞ்சுண்டன். ஜெகநாதனுக்கு இப்போது புரிய ஆரம்பித்தது. நஞ்சுண்டா, புரிகிறது. வயசான கடைசி காலத்தில் பற்றற்று தாமரை இலை தண்ணீர் போல் இருக்க சில புறக்கணிப்புகள் என்பது கடவுள் கொடுத்த வரம்தான் என்று ஜெகநாதன் சொல்ல இருவரும் புறப்பட ஆயத்தமானார்கள். நஞ்சுண்டா, மன்னிச்சுக்கோடா, இன்னும் ஒரே ஒரு ஆதங்கம். இப்படி நம்மை புறக்கணிப்பவர்களை கடவுள் தண்டிக்க மாட்டாரா என்று ஜெகநாதன் கேட்க, ஜெகநாதா, நீ இப்போது கடவுளின் பணி வட்டத்திற்குள் நுழைகிறாய். இருந்தாலும் என் அறிவுக்கு எட்டியதை சொல்கிறேன். நம் மனதை புண்படுத்த வேண்டும் என்றே செய்கின்ற புறக்கணிப்புகளை கடவுள் பார்த்து கொள்வார். ஆனால் அத்தகைய நோக்கம் இல்லாமல் நம்முடைய நன்மைக்காகவே செய்யப்படும் புறக்கணிப்புகள் நம்மை புறக்கணிப்பவர்களுக்கு இயல்பான செயலாகவே அமைந்திருக்கும். எனவே அதற்கு கடவுள் தண்டனை அளிப்பதற்கு வாய்ப்பில்லை என்று சொன்னார் நஞ்சுண்டன். இதையும் கொஞ்சம் புரியும்படி சொல்லேண்டா என்று சொன்ன ஜெகநாதன், சொல்கிறேன். ஒரு முறை மகன், மருமகள், பேரன், பேத்தியுடன் டெல்லி ஆக்ரா டூர் போனேன். அப்போது எனக்கு பிரயாணம் ஒத்துக்கொள்ளவில்லை. என்னுடைய உடல் நலம் பாதிக்கப்பட்டு பாதியிலே திரும்ப வேண்டியதாயிற்று. அனைவருக்குமே என் மேல் வருத்தம். இனிமேல் இந்த மாதிரி டூர் போகும் சமயங்களில் நீங்கள் உங்கள் தம்பி வீட்டுக்கு போய் தங்கிவிடுங்கள், இல்லையென்றால் சிரமம் என்று சொல்லிவிட்டான் மகன். மேம்போக்காக பார்த்தால் அவர்களுக்கு ஏற்பட்ட இடையூறினால் ஏற்பட்ட கோபத்தினால்தான் என் மகன் அவ்வாறு முடிவெடுத்திருக்கிறான் என்று தோன்றும். ஆனால் உண்மையில் வயதான காலத்தில் நான் மீண்டும் துன்பப்படக்கூடாது என்று என் மேல் உள்ள அக்கறையினால் கூட அவன் அவ்வாறு முடிவெடுத்திருக்கலாம் அல்லவா? இத்தகைய புறக்கணிப்புகளுக்கு கடவுள் நிச்சயம் தண்டனை கொடுக்க மாட்டார். எனக்கும் நன்மையாய் அமைந்து என் மகனுக்கும் நன்மையாய் அமையும் இத்தகைய நிகழ்வுகள்தான் இந்த உலகத்தை சமநிலையில் நடத்தி கொண்டு போகிறது என நஞ்சுண்டன் தன் அனுபவத்தை சொல்லி முடித்தார். ஜெகநாதனுக்கு இப்போது எல்லாம் புரிந்தது. அவர் மனம் நிர்சலனமாக இருந்தது.